எப்பவும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கையில வெற்றின்னு நினைக்காதீங்க. நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச்ல, வீடியோல உங்களால முடியும், நீங்க ஜெயிச்சிருங்க, ஜெயிச்சு காட்டுங்கன்னு சொல்றாங்க. எங்க ஜெயிக்கணும்? யார ஜெயிக்கணும்? அடுத்தவங்கள தோக்கடிச்சிட்டு நாம ஜெயிக்கணுமா? இது தேவையா? நாம எதுக்கு ஜெயிக்கணும்? ஜெயிக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. வாழ்ந்துருங்க. இந்த தருணத்துல வாழுங்க. வாழ்க்கையில எத்தனையோ நல்ல தருணங்கள் இருக்குது, அத அனுபவியுங்க. ஜெயிக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஜெயிக்கணும்னு நினைச்சா பத்தாம் வகுப்புல முதல் மார்க் வாங்கணும், பன்னெண்டாம் வகுப்புல டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வரணும், அட்லீஸ்ட் ஸ்கூல் ஃபர்ஸ்டாவது வரணும், அல்லது கிளாஸ் ஃபர்ஸ்ட் வரணும். இதுதான் ஜெயிக்கிறதா? அப்போ முதல் மார்க் வாங்காதவங்கெல்லாம் தோற்றவங்களா? இல்லைங்க, இது தேவையில்ல. படிச்சாலே போதும். நீங்க அறிவாளின்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். யாரோ கொடுக்கும் மதிப்பீட வச்சு உங்க வெற்றிய நிர்ணயிக்காதீங்க. எல்லாருமே நீ உருப்பட மாட்டேன்னு சொன்னாலும் எனக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லி கெத்தா நில்லுங்க. இன்னொருத்தங்க உங்களை திறமசாலினோ நீங்க நல்லவங்க வல்லவங்கன்னோ சொல்லணும்னு நினைக்காதீங்க. யாரோட அங்கீகாரத்துக்காகவும் ஏங்கி நிக்காதீங்க. உங்களுக்கு தெரியும் நீங்க யாருன்னு, அது போதும். நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா உங்களால முடிஞ்ச அளவு சிறப்பா படிங்க. நீங்க வேலை செய்யறவங்களா இருந்தா உங்க பெஸ்ட கொடுங்க. வீட்டு வேலைகளை திறம்பட செய்யுங்க. ஏழைகளுக்கு உதவுறதுல முன் நில்லுங்க. தேவைப்படுறவங்களோட தேவைகளை சந்தியுங்க. ஆனா ஒருபோதும் அடுத்தவங்களோட போட்டி போட்டு அவங்கள முந்தணும்னு நினைக்காதீங்க. இத பற்றி பைபிள் என்ன சொல்லுது? அவனவன் தன் தன் சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன். அப்பொழுது மற்றவனை பார்க்கும்போதல்ல, தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடமுண்டாகும்.